சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதுக்கு தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இவர் மெதுவாக நகரக்கூடிய கிரகம்னு சொல்லி இவருக்கு ஒரு பேர் இருக்கு. ரெஸ்ட் ரூமு, கிச்சன் இதெல்லாம் நீங்க ரொம்ப தூய்மையா வச்சுக்கிட்டீங்கனாலே சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். பொதுவாகவே நவக்கிரகங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதுக்கு தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். இதுலேயுமே ரொம்ப முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்குறோம்னா சனி பெயர்ச்சி. ஏன் அப்படிங்கும்போது சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு ஒரு பழமொழியே இருக்கு. அப்ப சனி பகவான் ஒருத்தருக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னா அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரியும் வாழ்க்கையில தோத்து போன மாதிரியும் நிறைய பேர் பயப்படுறாங்க. அது இல்லாம அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனின்னு இந்த சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்துக்கு வரும்போது அவர் வாழ்க்கையில என்னென்ன விதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கணுமோ அத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கறனால நம்ம மக்களுக்கு இடையில நிறைய அவரை பற்றிய பயங்கள் தான் அதிகமா இருக்கு. அப்பேற்பட்ட காலகட்டத்துல நம்ம என்ன செஞ்சா அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கணுங்கக்கூடிய வழி தெரியாம நம்ம நிறைய கோயில்களுக்கு போறோம். சனி பெயர்ச்சிக்காக திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர்னு பல ஆலயங்களுக்கு போய் பரிகாரங்கள் பண்றோம். அதனால சில பிரச்சனைகள் குறைவது இருக்கு. இருந்தாலுமே இந்த சனி பகவான் அப்படிங்கும்போது கிரகங்கள்லயே மெதுவா நகரக்கூடிய கிரகம். ஒரு ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை ஏழரை சனி ஆரம்பிக்கும். பொதுவா ஒரு மனிதனுக்கு சராசரியா நான்கு முறை அந்த ஏழரை சனி வந்துட்டு போகும். ஆனா இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல மூன்று முறையிலேயே நம்மளுடைய காலங்கிறது முடிஞ்சு போயிருது. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது விரய சனியாகவும், ஜென்ம ராசிக்கு வரும்போது ஜென்ம சனியாகவும், பாதசனி அப்படிங்கிறது ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது பாதசனின்னு ஆக மொத்தம் ஏழரை வருஷம். பொதுவா மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஒன்றரை வருடம் தான் இருக்கும். சில பெயர்ச்சிகள் அப்படிங்கும்போது ஆறு மாதம் மூன்று மாதங்கள் தான் ஒரு ஜாதகத்துக்கு பெயர்ச்சி பலன்கள் நன்மை தீமைகளை செய்யும். ஆனா சனி பகவான் மட்டும்தான் ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டரை வருஷம் இவர் மெதுவாக நகரக்கூடிய கிரகம்னு சொல்லி இவருக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த காலகட்டத்துல சனி பகவான் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கும்போது உடம்ப ரொம்ப தூய்மையா வச்சுக்கணும். ஏன் அப்படிங்கும்போது சனி பகவான் நம்மளுடைய குதிங்கால் பகுதியிலையும் கால் பகுதியிலையும் தான் இருப்பார். அப்ப கால் பகுதியில சனி பகவான் இருக்காருங்கும் போது நம்ம எங்கன்னா வெளியில போகும்போது நம்ம வீட்டையும் நம்மளையும் எந்த விதத்துல பாதிக்கிறாருன்னா வீட்டுக்குள்ள வரும்போதும் சரி, வீட்டையும் சரி, உங்களையும் சரி நீங்க முதல்ல தூய்மையா வச்சுக்கணும். முக்கியமா சொல்ல போனோம்னா வீட்டு சமையலறையை நீ ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். இந்த ஏழரை சனி இந்த மாதிரியான சனி திசைகள் நடக்கும்போது வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், உடலை சுத்தமா வச்சுக்கணும். முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய ரெஸ்ட் ரூமு, கிச்சன் இதெல்லாம் நீங்க ரொம்ப தூய்மையா வச்சுக்கிட்டீங்கனாலே சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். இது மட்டும் இல்லாது சனிக்கிழமை அன்னைக்கு மிருகங்களுக்கு, அதாவது காகத்துக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது எல்லாருமே இயல்பா செய்யக்கூடியது. ஆனால் கோயில் குளங்கள், தெப்ப குளங்கள், நதிகள்ல மீனுக்கு பொறி போடுறதுனாலையுமே உங்களுடைய சனியுடைய பாதிப்புங்கிறது குறையும். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நம் முன்னோர்கள் காரணம் இல்லாம எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லலை. அது வந்து பல பேர் உடல் உஷ்ணத்துக்குன்னு சொன்னாலும் சரி, இல்ல சனி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடல் ஆரோக்கியம்னு சொன்னாலும் சரி, இதுல சூட்சமமா மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, நீங்கள் தேய்ச்சி கொடுக்கக்கூடிய எண்ணெய் எதுனா எள்ளுல செய்யக்கூடிய எண்ணெய், அதுதான் நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த எள்ளுல எடுக்கப்பட்ட எண்ணெயை நீங்கள் தேய்த்து குடிக்கும் போது உங்கள் உடலில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த அந்த பாதிப்புகள் அந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதாலும் சரியாகுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போய் வெற்றிலை மாலை சாற்றி அவருக்கு வெண்ணெய் சாத்தி ஆஞ்சநேயருடைய மூல மந்திரமோ அல்லது காயத்ரி மந்திரத்தையோ நீங்கள் அங்கு அமைதியாக ஆஞ்சநேயர் பக்கத்துல உட்காந்தோ இல்லாட்டி ஒரு பக்க ஓரமா உட்காந்து அவருடைய மந்திரத்தை குறைந்தது இருபது நிமிடமாவது ஆஞ்சநேயருடைய மூல மந்திரத்தையோ காயத்ரி மந்திரையோ நீங்க சொல்லும் போது கண்டிப்பாக சனியுடைய வீரியம் குறையும். அல்லது தினமும் நாற்பத்தெட்டு நாள் உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோயில் இருந்தா தேங்காவை சின்ன சின்னதா பல்லு பல்லா கட் பண்ணி நாட்டு சர்க்கரையோ அல்லது கல்கண்டோ சேர்த்து விநாயகர்கிட்ட வச்சு அவருக்கு ஒரு அருகம்புல் சாற்றியோ அல்லது நெய் தீபம் ஏற்றியோ அல்லது ஒரு சூடம் ஏற்றி ஓம் கம் கம் கணபதையே நமக அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நாள்பட நாள்பட குறைந்து உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும், வளமை ஏற்படுங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை.